அதிமுகவினுடைய சார்பு ஏடாக இருந்த தென்னகம் என்கிற ஏட்டிலே மிக கடுமையாக திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் திட்டி தொடராக எழுதி கொண்டிருந்தார் கண்ணதாசன். அந்த தென்னகத்திலே பெரியாரினுடைய மனைவி நாகம்மையாரை தாக்கி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதே காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு பாடல் எழுதி கொண்டிருந்தவர் தான் புலமைப்பித்தன். ஆனால் அவர் கடுமையான கோபத்துக்கு ஆளாகி அவர் மவுண்ட் ரோட்டிலே இருந்த பாவாணர் அரங்கத்தில் கண்ணதாசனை மிக கடுமையாக பேசினார். எந்த அளவுக்கு என்றால், என் காலில் இருக்கிற பாதக்குரடால் நான் கண்ணதாசனை அடிப்பேன் என்று சொல்லுகிற அளவுக்கு வன்மமாக பேசிவிடுகிறார். இது எம்ஜிஆர் காதுக்கு போய் எம்ஜிஆர் புலமைப்பித்தனை அழைத்து, அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். ஒரு வறுமையான குடும்பத்துல வளர்ந்த ஒரு பையன், தான் கூட பள்ளிக்கூடத்துல படிச்ச பையன்லாம் காலேஜ் போறான், நம்மளால போக முடியலையே, வறுமை இந்த அளவுக்கு வாட்டுகிறதே என்று ஒரு பருத்தி மில்ல வேலைக்கு போனாலும் கூட நாம இதிலிருந்து எப்படி படிப்பது, இதிலிருந்து எப்படி முன்னேறுவது அப்படின்னு பார்த்து அந்த பருத்தி மில்லுல போய் எனக்கு இரவு ஷிஃப்ட் கொடுங்க, இரவுல வந்து நான் வேலை பார்க்கிறேன், எனக்கு பகல்ல படிக்கிறதுக்கு என்னை சேர்த்து விட முடியுமான்னு கேட்டு பேரூர் தமிழ் கல்லூரியிலே சேர்ந்து புலவர் பட்டம் பெற்று வாழ்க்கையில் ஒரு ஆசிரியராக பணியை தொடங்கி பிறகு சென்னைக்கு மாறுதலாகி ஒரு பாடலாசிரியராகி ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரோடு பழகி ஒரு உச்சம் தொட்ட ஒரு பெரிய கவிஞர் தான் புலமைப்பித்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர். இவரினுடைய இயற்பெயர் ராமசாமி என்பது. கோவைக்கு பக்கத்திலே இருக்கிற Soolur என்கிற ஊருக்கு அருகிலே இருக்கிற ஒரு குக்கிராமத்திலே பிறந்தவர். பள்ளி படிப்பை முடித்து புலவர் பட்டம் பெறுகிறார் பேரூர் தமிழ் கல்லூரியிலே. அதற்கு பிறகு தூத்துக்குடிக்கு பக்கத்திலே இருக்கிற ஆத்தூர் என்கிற ஊரிலே ஒரு ஆசிரியராக ஒரு 6 மாதம் வேலை பார்க்கிறார். திரும்ப கோவைக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு முனிசிபல் பள்ளியிலே வேலை பார்க்கிற போது அந்த கல்லூரியினுடைய விழாவுக்கு இயக்குனர் கே சங்கர் அவர்கள் வந்து கலந்து கொள்கிறார். இந்த கே சங்கர் அவர்களுக்கு ஒரு வரவேற்பு வாழ்த்து மடலை கவிதையாக எழுதி வாசிக்கிறார். அதை பார்த்ததும் இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு ரொம்ப பிடித்து விடுகிறது. நீங்கள் சென்னைக்கு வாருங்கள், உங்களுடைய எதிர்காலம் மிக அருமையாக இருக்கும் என்று வாழ்த்தி அவரை சென்னைக்கு வர சொல்லுகிறார். அவர் அங்கிருந்து சென்னைக்கு வந்து சாந்தம் பகுதியில் இருக்கிற ஒரு பள்ளியிலே ஆசிரியராக சேருகிறார். அங்கிருந்து ஒரு நாள் சங்கரை பார்ப்பதற்காக ஸ்டுடியோவுக்கு போகிறார். அவர் அங்கிருக்கிற எல்லா காட்சிகளையும் காட்டுகிறார். எப்படியெல்லாம் படம் எடுக்கிறார்கள், எப்படியெல்லாம் ஒரு படம் உருவாகிறது என்பதை பற்றி எல்லாம் பேசிக்கொண்டே வருகிறார். அப்பொழுது உங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் என்னை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போது சொல்லுகிறார், எனக்கு பாடல் எழுதுகிற வாய்ப்பு இருந்தால் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். சங்கர் தான் தொடக்கத்திலே அவருக்கு நிறைய வாய்ப்புகளை தருகிறார். அவரினுடைய முதல் திரைப்படம் 1968 வந்த குடியிருந்த கோயில்.
நான் யார் நான் யார் நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், பிணி யார் வருவார் மருந்தார் தருவார் பிழைப்பார் யார் யாரோ, உடலார் கிடப்பார் உயிரார் பறப்பார் துணையார் வருவாரோ. இந்த பாடலை எங்கே எழுதுகிறார் என்றால், இசைக்குழு சொல்லிவிட்டது, இப்படி ஒரு பாடல் வேணும், இதுதான் சூழல் என்று சொல்லிவிட்டது. சைக்கிளிலே அங்கிருந்து டி நகரிலே இருக்கிற பாண்டி பஜார் பக்கம் வருகிறார். அந்த தியாகராய நகரில் பாண்டி பஜாரில் ஒரு டீ கடையில் தேநீர் குடித்துக் கொண்டே அப்படியே ஒரு சிகரெட் அட்டை எடுத்து அதில் எழுதிய பாடல் வரிகள் தான் இவை. ஒரு கவிஞனுக்கு எங்கே பாடல் பிறக்கும் என்றால் அது சொல்ல முடியாது, எங்கு வேணாலும் பாடல் பிறக்கலாம். அப்படி பிறந்த பாடல் தான் அவரினுடைய முதல் பாடல், 1968 குடியிருந்த கோயில். தொடர்ந்து பாடல்களை எழுதுகிறார். முதல் படம் குடியிருந்த கோயில், அதற்கடுத்து அடிமை பெண் என்கிற படத்திலே ஒரு அருமையான பாடல். இதுதான் முதன் முதலாக எஸ்.பி. பாலசுப்ரமணியனை ஒரு பாடகராக அறிமுகப்படுத்திய பாடல். ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா என்கிற பாடல் தான் அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுத்தது. இந்த பாடல் குறித்த பல தகவல்கள் கூட இருக்கின்றன. இவர் 700க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார். 200க்கு மேற்பட்ட படங்களிலே பாடல்கள் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆருக்காகவே இவர் எழுதிய பாடல் என்று ஒரு பாடல் உண்டு. இதயக்கனி என்கிற படத்திலே 1975 எழுதிய பாடல். எம்ஜிஆர் புருக்லின் மருத்துவமனையிலே அமெரிக்காவிலே இருந்தபோது இங்கே பட்டி தொட்டி எங்கும் ஒளிபரப்பப்பட்ட அந்த பாடல் யாராலும் மறக்க முடியாத பாடல். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழை எல்லாம் பாரில் முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க கண்ணு முன்னாலே என்று எம்ஜிஆருக்காக பாடல் எழுதியவர். எம்ஜிஆருக்காகவே நிறைய பாடல்களை தந்தவர். அதை விட இலக்கிய தரமான பாடல்களை அதிகம் எழுதிய padalasiriyar என்றால் அது புலமைப்பித்தன் தான். நான் புலமைப்பித்தனுடைய பாடல் நுட்பங்கள் குறித்தே ஒரு காணொளி தனியாக இருக்கிற காரணத்தால் நான் இதிலே பாடல்களை பற்றி நான் அதிகம் பேசப் போவதில்லை. ஆனால் எம்ஜிஆரில் இருந்து வடிவேலு வரைக்கும் அவர் பல பாடல்களை தந்திருக்கிறார். முத்து முத்தான பாடல்கள் எல்லாமே. அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருக்கு தொடக்கத்திலிருந்து பெரியார் மீது தீவிரப்பட்டு உண்டு, அண்ணா மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. என்றாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த போது எம்ஜிஆரோடு இவரும் அவரோடு போய்விடுகிறார். எம்ஜிஆருக்கு நல்ல நெருக்கமான நண்பராக இருக்கிறார். மேலவை உறுப்பினர் பதவி தருகிறார். மேலவை துணைத் தலைவராக கூட கொஞ்ச காலம் இருந்தார்.
அதற்கு பிறகு அரசின் அரசவை கவிஞராக நியமிக்கப்பட்டார். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்திலே இவர் வைத்து அவரை பார்த்தார். கட்சியிலும் கூட காளிமுத்து சபாநாயகராக பதவியேற்க செல்லுவதற்கு முன்னர் வரை காளிமுத்து தான் அவைத்தலைவர் கட்சிக்கு. அவர் போனதற்கு பிறகு இவர்தான் அவைத்தலைவர். எம்ஜிஆர் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வந்த ஜெயலலிதா காலத்திலும் கூட இவர் இருந்து பல ஆலோசனைகளை வழங்கினார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்கிற போது இவரை புலவரே புலவரே என்றுதான் அழைப்பாராம், அப்படி அழைப்பார். என்றாலும் கூட புலவர் புலமைப்பித்தனுக்கு பாடல் எழுதுவது என்பது இரண்டாம் தான். அவருக்கு அரசியல் பணிகள் மற்றும் திராவிட சிந்தனைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முதன்மையான பணியாக இருந்தது. IAS படித்துவிட்டு பியூன் வேலை பார்ப்பதற்கு சமம் நான் பாடல் எழுத வந்தது என்று அவரே சொல்வார். அப்துல் ரஹ்மான் சொன்னதை போல அம்மி குத்துவதற்கு சிற்பி அதற்கு என்பதுதான் அவர் சொல்ல வருகிற செய்தி. அவருக்கு சினிமாவை அப்படித்தான் எப்போதுமே பார்த்தார். அண்ணாவை போல படித்துக் கொண்டே இருப்பார். ஒரு பேட்டியிலே உங்களுக்கு பிடித்த நூல்களை பட்டியலிடுங்கள் என்று சொல்லுகிற போது சொல்லுகிறார், எனக்கு நெல்சன் மண்டேலாவினுடைய லாங் வாக் டு ஃப்ரீடம் என்கிற நூல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலே அடிமைத்தனத்தினுடைய கொடுமைகளை எல்லாம் பட்டியலிட்டிருப்பார். 27 ஆண்டு காலம் சிறையில் இருந்த போது அவர் எழுதிய எழுத்துக்களுடைய வீச்சும் வீரியமும் தமிழகத்திற்கும் தேவையாக உள்ளது என்று சொல்லுவார். அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய நுட்பத்தை சொல்லுவார். நெல்சன் மண்டேலா தன்னுடைய தாய் இறந்த போதும் தன்னுடைய மகன் இறந்த போதும் இறுதி நிகழ்விலே கலந்து கொள்ள முடியவில்லை. அதே போலவே என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்தது. என்னுடைய மனைவி இறந்த போதும் என்னுடைய மகன் இறந்த போதும் நான் இல்லை, நான் அங்கு இருக்க முடியவில்லை. இப்படி நெல்சன் மண்டேலாவுக்கும் தனக்கும் இருக்கிற உறவை கூட அவருடைய நூலை படிக்கிற போது ஒப்பிட்டு பார்க்கிற பெருந்தன்மை, இந்த நுட்பம் இருக்கிறதே, அது புலவர் புலமைப்பித்தனுக்கே இருக்கிற சிறப்பு. இன்னும் புலமைப்பித்தனை ஒரு பெரிய நிலையில் வைத்து பாராட்டப்படுவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று, ஈழத் தமிழர்கள் விடுதலை புலிகளோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார். விடுதலை புலிகளுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் மயிலாப்பூரில் அப்பு முதலி தெருவிலே இருக்கிற புலமை புத்தனுடைய வீடு இருக்கிறதே, அது விடுதலை புலிகளுடைய சரணாலயமாக இருந்தது. எப்பொழுது யார் வேண்டுமானாலும் வருவார்கள். விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் கூட அங்கே வந்து போனதாக தகவல் உண்டு. ஏராளமான பொருளுதவிகளை எம்ஜிஆர் செய்தார் என்று சொல்வார்கள். அதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தவர் என்று இவரை சொல்லலாம். கடைசி வரை ஈழ விடுதலை கிடைக்கவில்லையே என்கிற வேதனை கூட இவருக்கு உண்டு. என்றாலும் கூட ஈழ விடுதலை புலிகளுக்கு வெளிப்படையான தீவிரமான ஆதரவாளராக இருந்தார். இன்னொன்று, இவரிடம் போற்றத்தக்க ஒரு பெரிய பண்பு, பெரியார் மீது ஒரு தீரா காதல் கொண்டிருந்தார். பெரியாரை எந்த நிலையிலும் விட்டுக் கொடுக்காமல் இருந்தவர் என்று சொல்ல வேண்டும். அவர் சொல்லுகிறார், செருப்பாய் கிடந்த செந்தமிழ் இனத்துக்கு அரியணை ஏறி துரைத்தனம் நடத்தும் உரிமையை பெற்று தந்தவனே, தத்துவ மூலதனமே, தமிழ்நாட்டு இலையுதிர் காலத்து வசந்தமே, தமிழருக்கு மொத்தமாய் கிடைத்த முகவரியே, நீ ஒருவன் மட்டும் உதிக்காதிருந்தால் கற்ப புல்லினால் தமிழனின் கருத்தை சுருக்கு போட்டு தொங்க வைத்திருப்பர் என்று பெரியாரை பற்றி இவர் எழுதிய கவிதை பாராட்டினுடைய உச்சம். எனவேதான் பெரியார் மீது ஒரு தீரா காதல் கொண்டிருந்த காரணத்தால் தான் இவர் தன்மான கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். தமிழின் மீது ஒரு தீரா காதல் கொண்ட கவிஞர். அந்த தமிழை எந்த அளவுக்கு அவர் போற்றினாரோ அந்த அளவுக்கு சற்றும் குறையாத அளவுக்கு பெரியார் மீது பற்று கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு என்றால், எம்ஜிஆருக்கு கண்ணதாசன் மிகப்பெரிய கவிஞராக இருந்து பல பாடல்களை தந்தார். அதே காலகட்டத்தில் அதிமுகவினுடைய சார்பு ஏடாக இருந்த தென்னகம் என்கிற ஏட்டிலே மிக கடுமையாக திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் திட்டி தொடராக எழுதி கொண்டிருந்தார் கண்ணதாசன். அந்த தென்னகத்திலே பெரியாரினுடைய மனைவி நாகம்மையாரை தாக்கி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அதே காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு பாடல் எழுதி கொண்டிருந்தவர் தான் புலமைப்பித்தன். ஆனால் அவர் கடுமையான கோபத்துக்கு ஆளாகி அவர் மவுண்ட் ரோட்டிலே இருந்த பாவாணர் அரங்கத்தில் கண்ணதாசனை மிக கடுமையாக பேசினார். எந்த அளவுக்கு என்றால், என் காலில் இருக்கிற பாதக்குரடால் நான் கண்ணதாசனை அடிப்பேன் என்று சொல்லுகிற அளவுக்கு வன்மமாக பேசிவிடுகிறார். இது எம்ஜிஆர் காதுக்கு போய், எம்ஜிஆர் ஒரு பக்கம் கவிஞர், இன்னொரு பக்கம் கட்சிக்காரர், அவரும் கவிஞர், யாருக்கு பேசுவது என்று புரியாமல் புலமைப்பித்தனை அழைத்து வருத்தம் தெரிவிக்க சொல்கிறார். புலமைப்பித்தன் சொல்லுகிறார், நான் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவர், நான் மதிக்கிற ஒரே தலைவர் பெரியார், அவருக்காக நான் எதையும் செய்வேன். இன்னும் ஒன்று, நான் இதுவரை பேசிய பேச்சிற்காக யாரிடமும் எந்த இடத்திலும் வருத்தம் தெரிவித்ததே கிடையாது. இப்பொழுது நான் தெரிவிக்க வேண்டுமா? என்னால் முடியாது. அவர் செய்தது தவறு, அதற்காகத்தான் நான் பேசினேன் என்று சொல்லுகிறார். வேறு வழி இல்லாமல் புலமை பித்தனுக்காக எம்ஜிஆரே வருத்தம் தெரிவித்தார். அந்த நிகழ்வு நடந்தது. அந்த அளவுக்கு பெரியார் மீது ஒரு தீரா பற்றாளராக அவர் இருந்தார். திராவிட இயக்க கொள்கைகளில் முழுமையான நம்பிக்கையும் ஆக்கமும் ஊக்கமும் கொண்டு விளங்கினார். புலமைப்பித்தன் வெறும் கவிஞர் மட்டுமல்ல, ஒரு நல்ல கொள்கைவாதி, நல்ல சமூக சீர்திருத்தவாதி. அந்த வகையில் புலமை பித்தனை பாராட்டுவதற்கு ஒரே காரணம், அவர் பாடலாசிரியர்களிலேயே ஒரு தன்மான கவிஞராக விளங்கியவர். அந்த தன்மான கவிஞரை போற்றுவோம். தமிழை தமிழ் தடத்தில் அவர் காட்டிய பாதையில் பயணிப்போம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.